omsaravanabhava Thiruppugazh எண் ஒன்று காத்தருள முத்தைத்தரு பத்தித் திருநகை அத்திக்கிரை சத்திச் சரவண முத்திக்கொரு வித்துக் குருபர எனவோதும் முக்கட்பர மற்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித் திருவரும் முப்பத்துமு வர்க்கத் தமரரும் அடிபேண பத்துத்தலை தத்தக் கணைதொடு ஒற்றைக்கிரி மத்தைப் பொருதொரு பட்டப்பகல் வட்டத் திகிரியில் இரவாக பத்தற்கிர தத்தைக் கடவிய பச்சைப்புயல் மெச்சத் தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித் தருள்வதும் ஒருநாளே. தித்தித்தெய ஒத்தப் பரிபுர நிர்த்தப்பதம் வைத்துப் பயிரவி திக்கொட்கண டிக்கக் கழுகொடு கழுதாட திக்குப்பரி அட்டப் பயிரவர் தொக்குத்தொகு தொக்குத் தொகுதொகு சித்ரப்ப உரிக்குத் த்ரிகடக எனவோத கொத்துப்பறை கொட்டக் களமிசை குக்குக்குகு குக்குக்குகுகு குத்திப்புதை புக்குப் பிடியென முதுகூகை கொட்புற்றெழ நட்பற் றவுணரை வெட்டிப்பலி யிட்டுக் குலகிரி குத்துப்பட ஒத்தப் பரவல பெருமாளே. முத்து போன்று வரிசையாய் விளங்கி முக்தி செல்வத்தை அளிக்கும் பற்களையுடைய தேவசேனைக்கு இறைவா, சக்திவேலேந்திய சரவணா, முக்திக்கொரு வித்தே, குருபரனே என ஓதி நின்ற முக்கண் கொண்ட பரமனுக்கு வேதத்தில் முற்பட்டு நிற்கும் பிரணவத்தைக் கற்பித்து, பிரம்ம விஷ்ணுக்களாம் இருவர்க்கும் முப்பத்து மூன்று வகை தேவர்களும் உனது திருவடியைப் போற்றி விரும்ப, இராவணனுடைய பத்துத் தலைகளும் சிதறும்படி அம்பை ஏவியும், மந்தரம் எனும் ஒரு மலையை மத்தாக நட்டு கடலைக் கலக்கியும், ஒரு பட்டப்பகலை வட்டமாயுள்ள தனது சக்கரங்களைக் கொண்டு இரவாக்கியும், பக்தனாகிய அர்ஜுனனுடைய தேரை நடத்தின பச்சை மேகம் போன்ற திருமால் மெச்சத் தகுந்த பொருளே, நீ என்மீது அன்பு வைத்து என்னைக் காத்தருளும் ஒரு நல்ல நாளும் உண்டோ? தித்தித்தேய எனும் தாளத்துக்கு ஒத்த வகையில் சிலம்பணிந்த நடனப் பதத்தை வைத்து பைரவி திக்குகளில் சுழன்று நடிக்கவும், கழுகுகளுடன் பேய்கள் ஆடவும், திக்குகளைக் காக்கும் அஷ்ட பைரவர்கள் தொக்கு தொகு தொக்கு என வரும் அழகிய மண்டலக் கூத்தை ஆடி த்ரிகடக என ஓதவும், கூட்டமாகப் பறைகள் கொட்டவும், போர்க்களத்தில் குக்குக்குகு குத்திப்புதை புக்குப் பிடியென ஒலி செய்து கிழக்கோட்டான்கள் வட்டமிட்டெழவும், நட்பை ஒழித்து அசுரரை வெட்டிப் பலியிட்டு குலகிரியாகிய கிளௌஞ்ச மலையை குத்துப்பட தாக்கி போர் செய்ய வல்ல பெருமாளே, நீ என்னை பட்சத்தொடு ரட்சித்தருளும் ஒரு நாளும் உண்டோ?